ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு சூப்பு தாங்க செஞ்சிருந்தேன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வாழைத்தண்டு சூப்பு வந்து போட்டிருக்கேன். ஆனால் ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இது. ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை வந்து இது மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம நாரெல்லாம் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிட்ற போது நாரெல்லாம் வராமல் நல்லாயிருக்கும். இப்படி பொடியாக நம்ம கட் பண்ணிக்கிட்டோம்னா இது வந்து பாதி வந்து நம்ம வேக வச்சுட்டு பாதி வந்து நம்ம சூப்பில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி விஸ்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இதில் இருக்க நாரெல்லாம் ஈஸியாக வந்துருங்க. அதுக்கப்புறமா நாரெல்லாம் எடுத்துகிட்டு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அந்த கிட்னியில் ஸ்டோன் இருக்கவங்க, அதுக்கப்புறம் ஸ்டோன் பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. வாழைத்தண்டு சூப்பு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து லேசாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிட்டோம்னா போதும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு கரண்டி அளவு வாழைத்தண்டு எடுத்து அந்த தண்ணியிலேயே சேர்த்துட்டு இதை மிக்சியில் ஃபைனாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளாக்ஸ் சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி சேர்த்து இது மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இதில் இருக்க சாரெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா பிழிஞ்சு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சூப்பையும் அது கூட சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா சூப்பரான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை சேர்த்துக்கலாம். நல்ல ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி பசங்களுக்கு வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி அல்லது மூணு வாட்டி பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து கப்பில் மாற்றிக்கலாம். இது கூட வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளாக்ஸையும் சேர்த்து பசங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.